நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் 24 முதல் ஜூன் 30 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிநாதன் ராசியில் இருக்கார். ராசிநாதன் இன்னும் 12 மாதம் முழுவதுமாக இருக்க போகிறார். அவர் இருக்கிறது 1.5 மாதம் இருப்பார். இப்போ ராசிநாதன் ராசியில் இருந்தால் ஒரு நல்ல நிலை தானே. நினச்சதை சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும், கைகூடும், எடுத்த காரியங்கள் கைகூடும், நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ராசியில் இருக்கும் பொழுது அது பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். ரொம்ப சிறப்பாக இருக்கும், நினச்சதை சாதிக்க முடியும். நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதால் வீடு வாசல் வாங்க, வீடு கட்ட, தோட்டம் துறவு வாங்க, பிளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு அபிலாஷை, உங்களுடைய அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, படிக்கிற பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. அவங்களுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். எந்த கல்விக்காக நீங்கள் அவங்கள சேர்த்து விட்றீங்களோ அவங்க நல்லா படிப்பாங்க. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு அதி சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பண வரவு ரெட்டிப்பாக இருக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக பண்ணக்கூடிய காலம். பண வரவு அதிகரிக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்க போகிறது. இது சூப்பருங்க. அதாவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இந்த தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? பணம் மட்டுமா வரும், நல்ல சிறப்பாக வரும். எதிர்பார்த்ததை காட்டிலும் இரட்டிப்பு வருமானம், பண வரவு, குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள்.
எல்லோருமே அமைதியாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகும். நினச்சது அவங்களுக்கு இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தவன் திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்காங்க, சுக்கிரனும் இருக்கார். புதன் அவர் கடைசி 4 நாள் கடகத்துக்கு சென்று விடுகிறார். இருந்த போதிலும் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்தை குரு பார்க்க போகிறது. ஆறாம் இடம் குரு பார்வை அப்படின்னா எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். நோய் இருக்காது, கடன் இருக்காது, சத்துருக்களும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். யாராவது உங்கள் பழைய உங்கள் சொத்தை ஆட்ட போகிறதுக்கு யாராவது இருப்பாங்க. வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது வருவாங்க. நீங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள், ஒரு பிரச்சனையும் வராது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். குலதெய்வம் உங்களை காப்பாற்றும், ரிஷிகள் முனிகள் குருமார்கள் உங்களை காப்பாற்றுவார்கள்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். அவங்க படிக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதரவு அப்படின்னு சொல்லணும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும்.
10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் படித்து முடிச்சிட்டேன், வேலைக்கு போகலாமா தொழில் பண்ணலாமா அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்க ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலான்னா தொழில் துவங்குங்க, சிறப்பாக செல்லும். உத்தியோகம் பார்க்கணுன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. 10ஆம் இடம் ஏற்கனவே நான் தொழிலில் இருக்கேன், தொழில் வளர்ச்சி அடையும், ரெட்டிப்பு வருமானம் பெருகும். உத்தியோகத்தில் இருக்கேன், அரசு உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், போஸ்டிங், அது இன்க்ரிமெண்ட்டு, மேலதிகாரியுடைய ஆதரவு, ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். இந்த சனி பகவான் 11இல் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறதால அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது, அவ்வளோதாங்க. மற்றபடி கொஞ்சம் ராசியையும் ராசிநாதனையும் சனி பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்கிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு யோகமான வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.